நீயமங்கள் சாரியானவை மகிழ்விக்கின்றன ஆண்டவரின் நீயமங்கள் இதயத்தை மகிழ்விக்கின்றன ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது அது புத்துயிர் அழிக்கின்றது ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது ஆண்டவரை பற்றி அச்சம் தூயது அது என்னாலும் நீலை தீருக்கும் ஆண்டவரின் நெறிகள் உண்மையானவை அவை முற்றிலும் ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை இதயத்தை மகிழ்விக்கின்றன அவற்றால் அடியன் எச்சரிக்கப்படுகின்றே அவற்றை கடைபிடிப்போருக்கு மிகுந்த பரிசுண்டு தம் தவறுகளை உணர்ந்து கொள்பவர் யார் என் அறியா பிணைக்காக என்னை மண் சாரியானவை இதயத்தை மகிழ்விக்கின்றன ஆணவம் இக்கோரிடமிருந்து உம் அடியானை காத்தருளும் அவர்கள் என்னை ஆட்டி படைக்காதிருக்கட்டும் அப்பொழுது நான் மாசற்றிருப்பே பிழை எதையும் செய்யாதிருப்பேன் ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை இதயத்தை மகிழ்விக்கின்றன ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை மைகல் விக்கின்